மலைகளின் மாவட்டம் அல்லது மலைகளின் அரசி அப்படின்னு அழைக்கப்படுற நீலகிரி மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுட்டாங்க. அவங்க யார் அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மலைகள் சூழ்ந்த ஒரு மாவட்டம் அப்படின்னா நீலகிரி அப்படின்றத சொல்லலாம். நீலகிரி மாவட்டம் நீலம் ப்ளஸ் கிரி அப்படின்னா மலை, நீல அப்படின்னா நீலம், கிரி அப்படின்னா மலை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பழங்குடியின மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி நீலகிரி மாவட்டம். தோடா, கோட்டா, குறும்பா, இருளா, படாக்கள் இவங்கெல்லாம் அங்கே வசிக்கக்கூடிய ஒரு பழங்குடியின வம்சத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அதே போல் தேயிலை, காப்பி அங்கே ஒரு மிக முக்கியமான தொழிலாக வந்து இருக்குது. ஊட்டி வந்து ஆங்கிலேயர் காலகட்டத்தில் கோடைக்கால தலைநகராக வந்து இருந்தது. மெட்ராஸ் பிரசிடென்சினுடைய கோடைக்கால தலைநகராக ஊட்டி வந்து இருந்தது. இந்த நீலகிரியை பொறுத்த வரைக்கும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழி பேசுகிறவங்க அவங்க வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அதே போல் வந்து உருது, படாகா அப்படி படுகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மொழிகளும் அங்கே வந்து பேசப்படுது. ஸோ நீலகிரியை பொறுத்த வரைக்கும் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்குது. நூற்றி எட்டு உதகமண்டலம், நூற்றி ஒன்பது கூடலூர் தனி, நூற்றி பத்து வந்து குன்னூர். இந்த மூன்று தொகுதிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. நூற்றி எட்டு உதகமண்டலம், அங்கு ரகுபதி பீமன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ கடந்த நான்கு தேர்தல்களில் அங்கு நாம் தமிழர் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறில் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, பத்தொன்பதில் அவங்களுடைய வேட்பாளருடைய விருப்ப மனு நிராகரிக்கப்பட்டது. ஸோ இருபத்தி ஒன்றில் ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, இருபத்தி நான்கில் ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ இரண்டாவது தொகுதி நூற்றி ஒன்பது கூடலூர் தனி, அங்கு கார்த்திக் ராமகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் மாநில இளைச் செயலாளராக இருக்கிறார் ஐடி விங்கில். அதே போல் நூற்றி பத்து அங்கு கடந்த நான்கு தேர்தல்களில் எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்றில் ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினேழு, இருபத்தி நான்கில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதே போல் நூற்றி பத்து குன்னூர், குன்னூரில் கா தீனு அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறில் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்றில் ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி நான்கில் எட்டாயிரத்தி நா ஏழாயிரத்தி எட்நூற்றி நா பதினான்கு. ஸோ இந்த மூன்று தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுட்டாங்க. ஸோ அங்கு நாம் தமிழர் கட்சி அந்த அளவுக்கு பலமாகலாம் இல்லை, ஓரளவுக்கான ஒரு பத்தாயிரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் வாக்குகளை இன்றைய காலகட்டத்தில் வச்சுருக்கிறாங்க. ஸோ நீலகிரி அல்லது கூடலூர், ஊட்டி அப்படின்னு அழைக்கப்படுற நீலகிரி மாவட்டத்தில் அவங்க வந்து இன்னும் களப்பணிகள் செய்ய வேண்டிய வேலைகள் தான் இருக்குது. அங்கே ஒரு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. ஸோ திமுக அதிமுக சம அளவில் பலமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக நீலகிரி மாவட்டம் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மூன்று வேட்பாளர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அங்கே நாம் தமிழர் கட்சி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்? ஸோ அங்கே யார் போட்டியிட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.